Super singer junior season 10 முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் சிங்கர் junior சீசன் 10ஓட title winner ஆக நம்ம gayathri அவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. தேனி மாவட்டத்தில் இருக்க பெரியகுளம்ல ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க தான் gayathri அவங்க. தன்னோட குடும்பமே ஒரு இசை குடும்பமாக இருக்குது. இசைக்காக 6 தலைமுறையாக வாழ்ந்துட்டு வரவங்க தான் gayathri அவங்களோட குடும்பமாக. இந்த நிலையில் அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாக சூப்பர் சிங்கர் junior சீசன் 10ஐ gayathri அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இதே போல் அவங்களுக்கு டேக் டெவலப்பர்ஸோட 60 லட்ச ரூபாய் வீடுமே கிடச்சிருக்கு. அந்த 60 லட்ச ரூபாய் வீட்டில் உள்ள வசதிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். gayathri அவங்க வெற்றி பெற்ற டேக் டெவலப்பர்ஸ் அந்த வீடு 2 BHK வீடுன்னு சொல்லப்படுது. 1200 சதுரடி கொண்ட அந்த வீடு இன்டீரியர் டிசைன்லாம் ரொம்பவும் சூப்பராக செய்யப்பட்ட ஒரு வீடுன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. டேக் டெவலப்பர்ஸ் Tamil Nadu ஃபுல்லுமே பல வீடுகளை கட்டித்தராங்க. gayathri அவங்களுக்குமே ரொம்பவும் முக்கியமான ஏரியாவிலேயே, ஸ்கூல் காலேஜ் இருக்கிற ஏரியாவிலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு இசை குடும்பத்தில் பிறந்து சூப்பர் சிங்கர் junior சீசன் 10ஓட டைட்டிலையும் வெற்றி பெற்று அந்த இசை குடும்பத்திற்கே பெருமை சேர்த்த gayathri அவங்களுக்கு Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் gayathri அவங்களுக்கு கீழே கமெண்டில் உங்களோட வாழ்த்துக்களை பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.